அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Atham Nisha vlogs. Video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம பக்ரீத் ஸ்பெஷல் வந்து நல்லி பிரியாணி. வீட்டில் குர்பானி கொடுத்தனால நம்ம வந்து நல்லி பீஸ் நாளையுமே முழுசாக போட சொன்னேன், அவங்க வெட்டிட்டாங்க. சரி ரெண்டு நல்லியாவது முழுசாக எடுத்துக்கலாம்னு சொல்லி ரெண்டு நல்லி முழுசாக எடுத்திருக்கேன். வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துட்டு போனோம், நல்லி பிரியாணி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லி பிரியாணி போடணும்னு எனக்கு ஆசை. அது ரெண்டு பீஸ் நல்லியும் நல்லா ஒரு கிலோ கிட்ட கறி நான் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒரு கிலோ வரும். இதுதான் mutton biryani நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நம்ம அதோட ஈரல், இந்த கிட்னிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இது சும்மா ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துகிட்டு திருப்பி நம்ம மசாலாவில் வேக போடணும். வேறு எப்பயுமே வீடியோ பார்க்கணும்னு தெரிஞ்சிருக்கும். நான் பழைய வீடியோலாம் 2 விசில் விட்டு எடுத்துட்டு எனக்கு ஒரு பிரியாணி பாத்திரத்தில் போட்டு நம்ம வதக்கிறப்ப சேர்ப்பேன். அப்படியே போட்டு சேர்த்தா ரொம்ப நேரம் ஆகும் நம்ம வேக வைக்கிறதுக்கு. நல்லா உப்பு போட்டு மஞ்சள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வச்சாச்சு. இப்போ விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 2 விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ கறி நம்ம ரெண்டு விசில் விட்டு நல்லா 70% வேக வச்சு எடுத்துகிட்டு இதில் மசாலா வதக்கிற பண்ண வெந்துடும். இதுதான் நல்லி பீஸ் முழுசாக லெக் பீஸ் மாதிரி இருக்கிறது இதுக்குன்னு ஆசைப்பட்டது. வேக வச்சு எடுத்துட்டோம். மற்ற எப்பயும் போல் நம்ம மசாலா ஏற்கனவே பிரியாணி போட்டிருப்பேன். 3/4 கிலோ ரைஸ், 1 கிலோ கறிக்கு ஒரு 400 வெங்காயம், மல்லி, புதினா, பச்சை மிளகா, தக்காளி, ரம்பையில எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தயிர் வெங்காயத்துக்கு. இன்றைக்கி பிரியாணி தயிர் வெங்காயம் ப்ரெட்டெல்லாம் இவ்வளோ தான், வேறு எதுவும் பண்ணலை. இந்த தாளிக்கிறதுக்கு ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ கோல்டு வின்னர் எண்ணெய் அது ஒரு 150 எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டும் சேர்ந்து செய்கிறப்பதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 50, மொத்தத்துக்கு ஒரு 200 ml எண்ணெய். நெய் கடைசியாக ஃபைனலாக ஊற்றுறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெய் கடைசியாக தான் நான் ஊற்றுவேன் எப்பயுமேவும். மட்டனில் ஆல்ரெடி கொழுப்பு இருக்கும், நம்ம எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்க நல்லதானே, ஹெல்த் கான்சியஸ்காண்டி. சும்மா 2-3 பட்டை கிராம்பு ஏலக்காய் நம்ம கரம் மசாலா போட போகிறோம். சும்மா இது மணத்துக்காண்டி இது மட்டும் கம்மியாக தான் போடுறோம். பேலீஃப் போட்டுக்கலாம். நல்லா எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக நறுக்கிட்டா நல்லாயிருக்கும் நமக்கு தாளிக்கிறதுக்கு. பட்டாரம் போட்டோன்னுமே அப்படியே வெங்காயத்தையும் போட்டுடலாம். ரம்ப இலையும் நம்ம இப்போயே போட்டுடலாம். 200 எண்ணெய், இந்த மசாலா போட்டு ரம்ப இலை வெங்காயம் 3 போட்டு நல்லா வதக்கிடணும். நம்ம பிரியாணி வதக்கிறதுக்குலாம் அந்த மாதிரி உட்டன் கரண்டி எடுத்துகிட்டா நல்லாயிருக்கும் பார்த்துங்க. நான் சில்வர் கரண்டி வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் வதக்குற வரைக்கும் இந்த கரண்டி தான். நம்ம கை சூடேறாது பார்த்துங்க. வளையல் போட்டால் கூட வளையல் வரைக்கும் சூடேறும். ஏன்னா பெரிய அடுப்பு நம்ம பற்ற வச்சிருக்கோமா, அதான் நல்லா சூடேறும். அதனால இந்த கரண்டி வச்சு நான் வதக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம புதினா அதில் போட்டுக்கலாம். பாதி போட்டு வதங்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே புதினா போடுறப்ப நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு 70% வதங்கிருச்சு. நல்லா கலர் மாறணும். இந்த டயத்தில் நம்ம மிளகாத்தூள் போட்டோம்னா நல்லா சாப்பாட்டுக்கு நல்லா கலர் கிடைக்கும். வேறு நம்ம கலர் பொடி இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. எவ்வளோ நம்ம காரம் போடுவோமோ நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நம்ம வந்து இப்போ நல்லா வதக்குறப்ப நல்லா எண்ணெயில் ஃபுல்லாக கலர் இறங்குறப்ப நமக்கு சாப்பாடு ஃபுல்லாக நல்லா கலராக இருக்கும். வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு, நல்லா ஃபுல்லாகவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்தடுத்து தேவையானது போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டுக்கலாம்.
மல்லி இலை கொஞ்சம் இப்போ போடுறப்ப நல்லா மணமாக இருக்கும். அப்போ போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்த தக்காளி உடனே சேர்த்துடலாம். மல்லி இலை போட்டு நல்லா வதக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுன்னு உப்பு போட்டணும். அப்போ நல்லா வதங்கும். தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு மசிஞ்சு வதங்கிடணும். அதுக்கு உப்பு போடுறது நம்ம. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம ஒரு 5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கிலோ கறின்றப்ப வந்து 5 டீஸ்பூன் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். 5 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் 5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒவ்வொன்றும் நம்ம வதங்க டைம் கொடுக்கணும். அப்போத்தே நமக்கு வந்து டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கரம் மசாலா நம்ம பிரியாணிக்குன்னு வீட்டிலேயே நம்ம அரைச்சி வச்சிருப்போம் கரம் மசாலா, அது ஒரு 1.5 டீஸ்பூன். கரம் மசாலா நல்லா வதக்கிட்டு இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு கறியை போட்டுருப்போம். நான் தயிர் நல்லா ஒரு 50 ml தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ கறி நல்லா சாஃப்ட்டு கிடைக்கும். நல்லா கெட்டி தயிர், பசுமால் தயிர் தான். எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பச்சை மிளகா போடுங்க. ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப காரலாயிரும், பச்சை மிளகா செட் ஆகாததுனால ஃபைனலாக நான் போட்டுக்கிறேன். இப்போ இதோட ஃப்ளேவர் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். அதுக்கு இப்போ போட்டாச்சு. மிச்சம் மல்லி புதினா கொஞ்சம் இருந்துச்சு, இதையும் போட்டாச்சு. இப்போ நம்ம கறியை போட்டுடலாம், வேக வச்ச கறியை. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு பாருங்க. நல்லிலாம் சூப்பராக வெந்துருச்சு. இந்த சிக்கன் லெக் பீஸ் மாதிரி சிக்கன்லேயே லெக் அடிக்கிறேன். இன்றைக்கி ஒரு நாள் நம்ம மட்டனில் செய்யணுங்கிறது முழுசாக நான் போட்டது. அது நாளையும் போட்டது நல்லா இருந்திருக்கு. ரெண்டு மட்டும் தான் நல்லா ஒரு 70% வந்துச்சு. மசாலாவில் ஒரு 5 நிமிஷம் வதக்கிறப்ப வெந்துடும் நமக்கு. கறி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் உப்பு போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம அப்பயே ஃபஸ்ட்டு உப்பு போட்டுருக்கோம், இப்போ உப்பு போட்டிருக்கோம். கறி வேறு உப்பு போட்டிருக்கோம். இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி உப்பு போட்டுக்கிறணும் எவ்வளோ தேவைன்னு. இது நல்லா வதக்கிவிட்டு ஒரு 10 நிமிஷமாக மசாலா நல்லா வேகணும். கறி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி அளந்துக்க போகிறோம். இப்போ நம்ம கறி வேக வச்ச தண்ணி இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. பிரியாணியில் ஊற்றுற பற்றி நமக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா மட்டன் கொழுப்பில் உள்ள ஆயில் தான். இந்த ஆயிலை வந்து நம்ம இந்த எண்ணெய் தண்ணியை நம்ம சாப்பாடு ஊற்றுறது அவ்வளோ டேஸ்ட் கிடைக்கும். இது கொழுப்புலேருந்து அப்படி பிரிஞ்சு வர்றது. நம்ம இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. கண்டிப்பாக நம்மள சாப்பாடு நம்ம சேர்த்துக்கிறணும். 1க்கு 2 அரிசி நான் பழைய அரிசி அதை எடுத்துருக்கேன். 1க்கு 2 அளவு நான் ஊற்றிக்கிறேன். எந்த பாத்திரத்தில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அந்த பாத்திரம் டபுளாக நம்ம ஆக்கிக்கிறணும். தண்ணி அளந்ததுக்கப்புறம் இப்போ லெமன் ஜூஸ் நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஒரு அரை லெமன் மட்டும் எடுத்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. சீட்ஸை ஃபில்டர் பண்ணிட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி அளந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி கண்டிப்பான முறையில் 20 நிமிஷம் ஊற போட்டு நம்ம எடுத்துக்கிறணும். 2 தடவை கழுவிடணும். தண்ணி நல்லா கொதி வரும். நம்ம இந்த இடத்துல வந்து அரிசியை போட்டதுக்கப்புறம் கொதிச்சக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லாட்டி போட்டுக்கணும், தேவைன்னா போட்டுக்கலாம். நம்ம அரிசியை போட்டதுக்கப்புறம் உட்டன் கரண்டி யூஸ் பண்ணோம்னா அரிசி உடைய அதை இந்த கரண்டி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்கணும். அரிசி லைட்டாக பரட்டி விடணும். நல்லி பிரியாணி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அரிசி அடுப்பை தீயை மீடியமாக வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டு அப்பப்போ பார்த்துக்கறணும். லைட்டாக மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். தண்ணி நல்லா ஒன்றா அரிசியும் தண்ணி ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தம் போட போகிறோம். நம்ம நல்லா பரட்டி விட்டுட்டேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற நெய் நம்ம இது பசுமால் வாங்குறதுனால அதில் நம்ம அந்த ஆடை அந்த மாதிரி நான் எடுத்து வச்சிருப்பேன். இப்போ வந்து பிரெட் அல்வாக்காண்டி நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை உருகட்டுன்னு கட்டியாக இருக்குன்னு ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த மாதிரி ஆடை எடுத்து நான் உருகி வச்சிருக்கேன். ஒரு நாள் நெய் உருக்குற வீடியோ நான் போடுறேன் நான். இப்போ அதான் நம்ம பிரியாணி ஊற்றுறோம். இந்த நெய் ஊற்றுறப்போ அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறக்காட்டி இதே நமக்கு ஃப்ளேவர் நிறையா கிடைக்கும். இதில் ஒரு 50 ml அளவுக்கு ஊற்றிடுவோம் நம்ம.
நெய் ஊற்றுனதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிரட்டி விட்டுட்டு வாழை இலை போட்டு தம் பண்ணிட்டணும். அவ்வளோதான். நல்லா சாப்பாடு அரிசி தண்ணி எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. மெதுவாக பரட்டணும். பாஸ்மதி ரைஸை பொறுத்தளவுக்கு மெதுவாக பரட்டணும். அரிசி நமக்கு லென்த்தாக இருந்தாத்தே நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி அரிசி உடஞ்சிரும் நமக்கு. இப்போ ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இலையை போட்டுக்கலாம். வாழை இலை நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம கரெக்டாக அந்த அளவுக்கு போட்டுக்கிறணும். நல்லா போட்டுட்டு இப்படி மூடி போடுறப்ப நல்லாயிருக்கும். ஸ்மெல் பயங்கரமாக, வாழை ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம தட்டை கரெக்டான தட்டை போட்டு மூடி இதுக்கு மேலே வெயிட் வச்சிடும். ஒரு பானையை தூக்கி வச்சு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே 20 நிமிஷம் அப்படியே விட்டுறோம். 25 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும் சாப்பாடு. பிரியாணி தம் போட்டாச்சு. இப்போ பிரெட் அல்வா ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா அந்த பாலாடையெல்லாம் எடுத்து போடுறப்ப பால்கோவா போட்ட மாதிரி அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கு அது போடுறது போட்டு நல்லா பொரிச்சு போட்டு நம்ம பிரெட் அல்வா வீடியோ வேணால் நான் உங்களுக்கு கூட கொடுக்குறேன். நிறைய இடத்துல உளறி இருக்கேன். ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, உடம்பு சரியில்லை, வீடு ஷிஃப்ட் ஆனது, இந்த மாதிரி வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் உளறி போய் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் தெளிவாக கொடுக்க முயற்சி பண்ணுறேன். தம்மை உடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இப்போ தம்மை உடச்சி பார்த்துக்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. 20 நிமிஷம் ஆயிடுச்சு தம் போட்டு. நம்ம வாழை ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க. நம்ம நெருப்பு போட்டோம்னா அந்த மாதிரி தண்ணி விழுகாது. இலை போட்டு சும்மா மூடுற போயிட்டு வைக்கிறப்ப தண்ணி வரதே செய்யும். வாழை எடுத்து நல்ல ஒரு மனம் பார்த்துங்க. அந்த இலையோட ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குது. சூப்பராக தம் ஆயிடுச்சு. அப்பா, நல்லியாக போட்ட பிரியாணி, நல்லி பிரியாணி எல்லாமே நல்லி தான். 2 குட்டி நல்லியே, 2 பெரிய நல்லி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நான் இலையில பரிமாறி காட்டுறேன். ரொம்ப சாப்பாடு நம்ம கிளறக்கூடாது. நான் பெரிய நல்லி எடுத்துகிட்டு பாருங்க. நம்ம வீட்டில் வளர்ந்த வாழை மரையில் ஃப்ரெஷ் இலை இப்போத்தே பறித்தோம். இருந்தாலும் ஒரு தொடச்சிக்கலாம். இது பூச்சி கிச்சின்னு இருக்கும்ல, தலவாழை இலை. 4 பேர் ஒன்றா எதுக்கு வெட்டி சாப்பிட்டுட்டு ஒரே இடத்துல 4 பேர் சாப்பிட்டுக்கான்னு சொல்லிட்டு ஒரே இலையா போட்டாச்சு. வீட் பிரெட் அல்வா. அடுத்து ரைத்தா, நல்ல பசுமால் தயிர் ரைத்தா. எனக்கு சாப்பிடணும், வீடியோ எடுக்கணும்னு ஆசை, அதனால் ஃபில் பண்ணுறோம். நாங்கள் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு போட்டுக்கலாம். அப்படியே இப்போ தன்மையில் போட்டு எடுக்கிறக்காண்டி இப்படி எடுத்துக்கிட்டா நல்லி பிரியாணி ரெடி. சாப்பாடு பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக வந்திருக்கு. ஒரு ரைஸ் கூட உடையவே இல்லை. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் டேஸ்டிங் பண்ணிக்கிட்டு சூப்பராக இருக்குது. கறி பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு. நல்லியோட கறி நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. சுடுது தொட முடியல. நல்லா சாஃப்டாக கறிலாம் சூப்பராக வந்துருச்சு. மட்டன் பிரியாணியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லி பிரியாணின்றப்ப வந்து அதில் இருக்க சூப்பெலாம் இறங்கி சூப்பராக இருந்துச்சு. நம்ம கடையில் போய் வாங்குறப்ப நமக்கு இவ்வளோ நல்லி கிடைக்காது. நம்ம குர்பானி கொடுத்தா நல்ல நல்லி நாளோட நல்லி கிடைக்குமோ செஞ்சாச்சும் சூப்பராக இருக்குது. சாப்பாடு டேஸ்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அப்படி எடுத்தீங்கன்னா நல்லியாக அப்படி எடுத்து போட்டு சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும்.